ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் S T astro TV வாழ்வில் வளர்ச்சி. எஸ்டி அஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
படிங்க. அப்ப நீங்க எவ்வளவு பெரிய வெற்றி வேணாலும் அடையலாம்னு சொல்லிக்கிட்டு அடுத்ததாக மிதுன ராசிக்கு பலன் சொல்ல வராங்க நமது கணேசன் ஐயா அவர்கள். மிதுன ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல மிதுன ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு நாளைக்கு போறார். எப்படி இருக்கும் இந்த மிதுன ராசிக்கு?
வேற சாப்டர் கொண்டு நினைச்சேன், அதையும் பேசிடலாம். ஆன்றோர்களே ஆன்றோர்களே மற்றும் ஜோதிட ஆராய்ச்சியாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த குருப்பெயர்ச்சி நவயோக விழாவிற்கு வருகை தந்திருக்கும் ஜோதிட விற்பனர்களும் ஜோதிட மாமேதைகளுக்கும் என் பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இதை கொஞ்சம் எதிர்பார்க்கல, டக்குன்னு மிதுன ராசிக்கு சொல்லுங்க அப்படின்றாங்க. சரி இருக்கட்டும். அதே போல் மிதுன ராசி அப்படின்னாவே மிக அற்புதமான ராசி. ஒவ்வொரு ஜாதகத்திலையும் தேவையான ராசி. காம திரிகோணத்தில் முழுமையாக இருக்கக்கூடிய ராசி மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல தான் இப்போ குரு பெயர்ச்சி ஆகிறார். அப்ப மிதுன ராசிக்கு பாதகாதிபதியும் தொழில் ஸ்தானாதிபதியும் சொல்லக்கூடிய இந்த குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சாலும் கூட பார்வைக்கு பலன் உண்டு. பொதுவாகவே குரு பகவான் ஒரு ஜாதகத்தில் நேர்கதியில் செல்லும் போதுதான் சிறப்பான பார்வைக்கு பலன் உண்டு. வக்கரகதியில் செல்லும் போது பார்வைக்கு பலன் மிக குறைவு, இருபத்தஞ்சு பர்சன்ட் இருக்கும். ஆனால் உங்க ஜாதகத்துல குரு பார்த்தும் பலன் இல்லையே அப்படின்னு வருத்தப்படாதீங்க. அந்த வக்கர கிரக குருவுக்கு பார்வை பலன் கம்மி. நான் இங்கிருந்து பார்க்கிறேன் அப்படின்னா மிக அருகில் உள்ளவர்களை எளிதாக பார்த்துட முடியும். ஆனால் ரொம்ப தூரத்தில் நான் விலகி வந்து பார்த்தேன்னா அந்த ஒரு இது கிடைக்காது, அந்த பார்வை தோற்றம் கிளாரிட்டி கிடைக்காது. அதுபோலதான் இந்த குரு பார்வைக்கு சிறப்பான பலன் உண்டு, வக்கர கிரக பார்வைக்கு பலன் கம்மி. அப்ப பாதகாதிபதி தொழில் ஸ்தானாதிபதி பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருச்சே அப்படின்னு நாம் வந்து சங்கடப்படக்கூடாது. பொதுவாகவே இந்த குரு பெயர்ச்சியில மேசம், விருச்சிகம், மகரம் இந்த மூன்று ராசிகளுக்கு மட்டும்தான் நூற்றுக்கு நூறு பலன் தரும். மற்றவர்களுக்கெல்லாம் எழுபது பர்சன்ட், எண்பது பர்சன்ட், அறுபது பர்சன்ட் தான் வரும். அப்ப அந்த மிதுன ராசிக்கு நாலாம் இடத்தை குரு பார்வை செய்யறதுனால மண்மனை சம்பந்தப்பட்ட வகையில செலவுகள் செய்யலாம், வாகன யோகங்களை தரும். அப்ப மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகளை குடும்பத்தில் பார்க்கலாம். அதே போல இந்த குரு ஆறாம் இடத்தையும் பார்க்கறதுனால எதிரினால தொல்லைகளை குறையும், கடன் பிரச்சனை குறையும், அதே மாதிரி மருத்துவ செலவுகள் மிக குறைந்து வரும். இதெல்லாம் நம்ம சொல்ல அந்த பார்வைக்கு எப்பயும் பலன் உண்டு. அப்ப எட்டாம் வீட்டை பார்க்கறதுனால நம்மளுக்கு ஆபத்து, விபத்து, அவமான பங்கம் இதெல்லாம் தவிர்க்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப தொழில் ஸ்தானாதிபதி பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலும் கூட இப்ப தொழில் சம்பந்தப்பட்டவர்களை இடப்பெயர்ச்சி செய்யலாமா, தொழில் செய்யக்கூடிய இடத்தை மாத்தலாமா, இல்ல கூட்டாளிகளால் ஏமாற்றப்படுறோமே கூட்டாளி விட்டு விலகி வந்து நம்ம தனிப்பட்ட முறையில் தொழில் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு எண்ணங்களை தர்றது தான் இந்த ரிஷபராசிக்கு குரு வர்றது. அதுவும் இந்த குரு அப்படிங்கிற கிரகம் பாதகாதிபதி மட்டும் இல்லாம கலஸ்தரஸ்தானாதிபதி அப்படிங்கிற அந்தஸ்தையும் பெற்றது இந்த கிரகம். அப்ப குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளார கொஞ்சம் வாக்குவாதம், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், இதனால சில குழப்பங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதே மாதிரி வரனை தேடிக்கு வருகின்ற இந்த மிதுன ராசிக்காரர்கள் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் கொஞ்சம் தடங்கள் தாமதம் ஏற்படும். அப்ப இந்த கால நேரத்துல இந்த குரு பெயர்ச்சி அவங்களுக்கு நல்ல வரனை அமைக்கிறதுக்காகத்தான் கால தாமதம் செய்யுமே தவிர உடனடியாக அவசரப்பட்டு திருமணம் செய்தால் வாழ்க்கையில சில குழப்பங்கள் ஏற்படும் என்பதனால இந்த வரன் அமைக்கும் போது கொஞ்சம் லேட் ஆகும். அதனால நம்ம வந்து அதை பத்தி நம்ம கவலைப்படக்கூடாது அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த குரு பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எதிர்பார்ப்புகள் அதிகமா இருக்கும். அப்ப சனி பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் சங்கடங்களையும் சில ராசிக்காரர்களுக்கும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். அப்ப அந்த குருவாகப்பட்டவன் நல்ல கிரகம் தான். ஆக இதனால அநேக பேருக்கு இந்த ராசி மிதுன ராசிக்காரர்களுக்கு சில சங்கடங்களையும் சில சந்தோஷங்களையும் கொடுக்கும் என்று கூறி வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி கூறி பாராட்டி வருகிறேன். நன்றி, வணக்கம். V M Ganesan Ilampillai, nine three double four eight three zero one eight five. தொண்ணூத்தி மூணு நாற்பத்தி நாலு எண்பத்தி மூணு பூஜ்ஜியம்.